கிராமத்து சமையலில் நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் துவரம் பருப்பு நூறு கிராமு, ஐம்பது கிராம் பச்சை பருப்பு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மிளகு, பூண்டு, பெருங்காயம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கோங்க. அதனோட பருப்போட தண்ணி இது, இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சட்டி வச்சுப்போம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், பச்சை மிளகாய் ரெண்டு. அந்த கிராமத்து சமையலில் சின்ன வெங்காயம் தான் அவங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதை ஒன்றா வதக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாம். இது இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ பெரிய தக்காளியில் ஒன்றே ஒன்று, நிறைய தக்காளி போடாதீங்க, ஏன்னா மாங்காய் போடுறதால கம்மியாக தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய். கத்திரிக்காய் ஒரு ஒரு கால் கிலோ இருக்கும். முருங்கைக்காய் ஒரு ரெண்டு முருங்கைக்காய், சின்ன முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய். இப்போ இதோட சேர்த்து மாங்காவையும் சேர்த்துக்கலாம். நாலு துண்டு மாங்காய், ஒரு கொட்டை, இது இதோட சேர்த்துக்கலாம். இப்போ காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் இது மிளகாய், தனியா, சீரகம், மிளகு போட்டு அரைச்ச தூள் இது. ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வேகிற அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த இதுலேயே இந்த பருப்பு தண்ணி இருக்குல்ல, அதையும் இதில் ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு தண்ணியோடு வேகிறப்போ காய் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதோடு ஒன்று கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த பாருங்கள், மாங்காய் கூட வெந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்கு புளி தேவையில்லை, ஏன்னா மாங்காய் போட்டிருக்கிறதால புளி இல்லாத தான் இந்த சாம்பார் வைக்கணும். இப்போ வந்து அடுத்த இது வந்து பருப்பு ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது எல்லாம் ஒன்றா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதிக்குது. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆப்ஷன் தான் இது, தேவையில்லைன்னா நீங்கள் போட வேணாம். இந்த வெல்லம் போடுறதால இந்த ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இனிப்பாலாம் இருக்காது. வெல்லம் போடுறதால இனிப்பாக இருக்கும் சாம்பார் அப்படியெல்லாம் இருக்காது. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிராமத்து சமையலில் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.